ஆனா இன்றைக்கு சில விளையாட்டு இருக்குது. இந்த டாமண்ட் விளையாடுவாங்க தெரியுமா? அது எங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியாது. கருப்பு வெள்ளையா இருக்கும் பொக்ஸா, என்னது chess வேற, chess வேற, லூடோ வேற, டொமினோ வரைக்கும் சரியா. அது இன்றைக்கு கம்ப்யூட்டர் பண்ணி வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன வகையில் அநியாயமாக போகணும் அத்தனை வழியில என்ன செஞ்சுட்டு அது வந்துட்டு. இதுல என்னடா, ஒரு காலகட்டத்தில் இந்த இந்த மாதிரி காய் விளையாட்டுகளை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் கருப்பு வெள்ளை என்கின்ற அடிப்படையில் தான் இருக்கும். அதெல்லாம் தீர்ப்பாளராக ரெட்லாம் இருப்பார் எப்பயும். எல்லா விளையாட்டுகளும் பொதுவாக இந்த அமைப்பில் தான் இருக்கும். அது எந்த காலத்தில் இந்த கருப்பு வெள்ளை அடிமை பிரச்சனை இருந்த காலத்தில் அது உருவாகிய ஒரு காலம் அது. அதனால நீங்க அந்த எல்லாத்தையும் பார்த்தீங்க, chess எடுத்து பாருங்க. செஸ்ல வந்து பிளாக் அண்ட் என்னது ஒயிட் தான் இருக்கும். அதுல கிங் இருப்பார், குயின் இருப்பா, சரியா. இதெல்லாம் வச்சு இந்த மாதிரி அமைப்புல என்ன செஞ்சிருப்பாங்க, அதுல ஒரு ஒரு இது கொடுத்திருப்பாங்க. ரசூலுல்லாஹ் செஸ்ஸை நேரடியாக தடை செஞ்சாங்க. சத்ரஞ்ச், யாரு சத்ரஞ்ச் விளையாடுறாங்களோ, இந்த விளையாட்டு விளையாடுறாங்களோ, ஃபக்க அன்னமா சபக யதஹு பிலஹ்மில் ஹின்சீரி வதமிஹி, அவர் தனது பன்றியின் இறைச்சியோடும் இரத்தத்தோடும் தன் கையை கலந்து கொண்டதற்கு சமம் என்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. நர்து, சத்ரஞ்ச் இந்த போன்ற விளையாட்டுகளை ரசூலுல்லாஹ் தடை செய்தார்கள், நேரடியாக தடை செய்தார்கள். அதே போல நர்து என்ற விளையாட்டு இருக்குது, இது காய் விளையாட்டு, காய் விளையாட்டை குறிக்கும். அப்ப இதுல chess அடங்கும், அதே போல டாம் தண்ணி டொமினோன்னு சொல்ற அது அடங்கும். அதே போல இந்த லூடோ என்ற ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. சக்கப்லான்னு சொல்ற ஒரு விளையாட்டு தெரியுமா? அது எப்படி இருக்குமோ தெரியாது, இங்கிலீஷ்ல அப்படித்தான் சொல்லுவாங்க. அது வந்து தனி ஜில்லால விளையாடுற விளையாட்டு, பில்லியான் அரபுல சொல்லுவார்கள் இந்த விளையாட்டு. இது போல பல்லாங்குழியோட ஒரு விளையாட்டு என்ன செய்வார்கள், ஒரு விளையாட்டு. இதெல்லாம் வேஸ்ட், சுத்த வேஸ்டான விளையாட்டுகள். யாருக்கும் பிரயோஜனம்? இதுக்கு ஒரு பேர் கொடுத்து வச்சுக்கிறாங்க, சிந்தனையை வளர்க்குமா. அதை பார்த்துட்டு இந்த தூக்கம் வரும், விளையாடுறவனுக்கும் தூக்கம் வரும். நோம்பு டைம்ல தான் கூடுதலாக எடுத்து போடுவாங்க. ஆஃப் டைம் நம்ம நல்லா சிந்தனை கேவலமாக போகிறதுக்கு அதான் நல்ல டைம் எடுத்துக்காக வேண்டி ரமலான் டைம்ல அதை முழுசாக என்ன செய்வாங்க, வச்சிருப்பாங்க.